போராட துணிந்த அத்துணை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கின்றன. கடலிலே குதித்து முத்தெடுக்காமல் ஒருவன் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்ற அர்த்தம் அல்ல, முயற்சியிலே குறைவு என்றுதானே அர்த்தம். மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை பாருங்களேன். ஆரம்ப புள்ளியிலே கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைவு புள்ளி காலியாகத்தான். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டுபவர்கள் பந்தய மைதானத்தில் பரிசினை பெறலாம். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை வாழ்க்கை என்ற பந்தயத்திலும் தொடர்ந்து காட்டாதவர்கள் பந்தய மைதானத்திலிருந்து பாதியிலேயே கிளம்பி போக வேண்டியது. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பதே நேரத்தால் ஆனதுதான். கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு பணக்காரன் உலகத்திலே பிறக்கவில்லை. ஒரு கோடி ரூபாயை கொடுத்து கூட ஒரு மணி நேரத்தை வாங்கி வைக்க எவனாலும் முடியாது. பொழுது போக்குவதற்காக அல்ல, பொழுது ஆக்குவதற்காக. ஆறு மாசத்துக்கு முன்னால சுவிட்சர்லாந்து நாட்டில் உரையாற்றுவதற்காக நான் சென்றிருந்தேன். நேரத்தினுடைய அருமைக்காக உங்களிடம் இதனை நான் சொல்லுகின்றேன். எட்டு மூணுக்கு சுவிட்சர்லாந்துல நானும் என்னுடைய மனைவி ஜெர்மனி போனோம். நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் டிக்கெட் இந்தியன் கரன்சிக்கு. புறப்பட்டு நான் போலீஸ் ஆஃபீஸர், வீட்லையும் அழைச்சிட்டு போறோம்ல, உங்களுக்கு தெரியும் தானே. அஞ்சு நிமிஷம் லேட்டு. உள்ள போனா ட்ரெயின் இல்லை. ட்ரெயின் வரலன்ட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்தோம். ஒரு ஆறு அடி உயரத்துல ஒருத்தன் வந்தான். Are you an Asian அப்படின்னு கேட்டான். Yes, I am an Indian. Why you are unnecessarily wasting your time? Just I am waiting for the train. டிக்கெட்டை கொடுத்தான், வாங்கி பார்த்தான். இந்த ட்ரெயின் ஒரு மணி நேரத்துக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் போறது. ஏன் நேரம் பாதி தூரம் போயிருக்கோம், பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்கு போனோம். ஒரு லட்ச ரூபா போச்சு அஞ்சு நிமிஷத்துல. சரின்னு பக்கத்துல ஏர்போர்ட் போலான்னு திரும்பினா ஏர்போர்ட்ல இருந்து ஒருத்தர் வேகமா வந்து ஏறினார். பார்த்தா இந்தியாக்கார ஆள் மாதிரி தெரியுதுன்னு அவர் அங்கிருந்து, என்ன எஸ்பி சார் என்னங்க நிக்கிறீங்க சார்? நீங்க என்ன? எனக்கு தெரியல, நான் தான் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஸ்ரீதர்னாரு. தெரியுது சார், சாரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க சார் அவசரமா வர்றீங்கன்னு கேட்டு என்ன கேட்கிறாரு அவர், ஏன் அப்படி நிக்கிறீங்கன்னு. இல்ல சார், ட்ரெயினை விட்டுட்டேன், ஒரு லட்ச ரூபா போச்சுன்னு. அவ்வளவுதானே, நான் பிளைட்டே விட்டேன், ரெண்டரை லட்ச ரூபா போச்சுன்னாரு. நம்முடைய நேர மேலாண்மை எப்படி இருக்கிறது? இந்தியர்களுடைய சராசரி வயது எழுபது. முதல் முப்பது வயது படிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறதுலே போயிடுது. பாக்கி நாற்பது வயது. கடைசி பத்து வயசு நோய் நொடி, உடம்பு ஒழுங்கா வச்சுக்கலன்னா இடையில முப்பது வருஷம், ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், முப்பது வருஷத்துக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள். தொள்ளாயிரத்தி ஐம்பது நாள் வெட்டி பேச்சில் போயிடும். பத்தாயிரம் நாள் ஐயாயிரம் நாள் தூங்குறதுல போயிடும். ஐயாயிரம் நாட்களை சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் எப்படி உபயோகித்தார்கள் என்பதை வைத்தே அவன் இந்த வாழ்க்கையிலே வெற்றி அடைந்தவனா தோல்வி அடைந்தவனா என்பதை இந்த உலகம் தீர்மானிக்கிறது.